காலை மாலை விஷ்ணு சகஸ்ரநாமம் கேட்பதும் சொல்வதும் மகா உச்சிதம். பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய பரம்பொருளாகிய பரந்தாமன் ரங்கனை நீங்கள் மனதார அடைவதற்கு சொல்ல வேண்டிய மகோ உன்னதமான உச்சித்தமான சகஸ்ரநாமத்தினுடைய உன்னத திருநாமம் 348 பத்மநாபாய நம என்றால் பத்மநாப சுவாமியே நம் இதயத்தில் குடிபுகுந்து ஆனந்தம் தருவார். இன்றைய அருள் நேர பகுதியில் செல்கின்றோம். அதில் குறிப்பாக ஆனந்த ஆரம்பத்தில் நாம் எல்லாம் வல்ல சகஸ்ரநாமத்தை பற்றி அவ்வப்போது சிந்தித்து வருகின்றோம். அதனுடைய மேன்மை, சிறப்பு. நான் உங்களிடத்தில் பணிந்து கேட்டுக்கொள்வதெல்லாம் ஒவ்வொரு இல்லத்திலும் நன்மைகள் நடக்க, மலையரம் சுரந்து மண்வளம் சிறக்க, குடும்பத்தில் மன சச்சரவுகள் இல்லாமல் இருக்க, ஐஸ்வர்யம் பெருக, அமைதி தங்க, காலை மாலை விஷ்ணு சகஸ்ரநாமம் கேட்பதும் சொல்வதும் மகா உச்சிதம். அந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் ஒவ்வொரு நாமத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பை, பெருமையை, அதனுடைய மேன்மையை நாம் கண்டு கேட்டு பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் பத்மநாபாய நம என்னது? பத்மநாபாய நம. என் நினைவு சரி என்றால் 348வது ஸ்லோகம் பத்மநாபாய நம. இந்த தாமரை போன்ற உந்தியை உடையவர், அதற்கு சரியான நேரான பொருள் தாமரை போன்ற உந்தியை உடையவர். நாம் எப்படி அதை ஜபிக்கின்றோம், எப்படி சொல்கின்றோம் என்றால் பத்மநாபாய நம என்று சொல்கின்றோமே, அதனுடைய சிறப்பு என்ன? திருமங்கை ஆழ்வார் உங்களுக்கு தெரியும். திருமால் மீது இப்படி அப்படி அல்ல, அளவு கடந்த பக்தி கொண்ட பித்தர். அந்த திருமங்கை ஆழ்வார் திருமால் மீது கொண்ட பக்தியின் காரணமாக தன்னை பரகால நாயகியாக பெண்ணாக பாவித்து, பரகால நாயகியாக பெண்ணாக பாவித்து அவர் மீது அளவு கடந்து அன்பை, அளவு கடந்த நேயத்தை செலுத்தி செலுத்தி பெருமானோடு இரண்டர கலக்க முயற்சித்தார். நாயகி பெண்ணாக மாறி அடிக்கடி திருமாலை எம்பெருமானை சந்திப்பதை பரகால நாயகியினுடைய தாயார் விரும்பவில்லை. கண்ணே, நீ இப்படி இல்லத்திற்கு தெரியாமல் பெண் வேடம் பூண்டு அவரை சந்திப்பது முறையற்ற செயல், இது நம்முடைய மரபுக்கு இழுக்கு என்றெல்லாம் தாய் தடுத்து நிறுத்தி பார்க்கின்றாள். தாய் சொல்லை தட்டாத இந்த பரகால நாயகி கொஞ்சம் பொறுத்து போகின்றாள். ஆனால் பாற்கடலிலே பள்ளி கொண்டிருக்கக்கூடிய பரந்தாமன் திருமால் யோசிக்கின்றான், என் மீது அளவு கடந்த அன்பு கொண்டு எல் முனை அளவும் என் மீது எந்த கபடமும் இல்லாது நேயத்தை காட்டக்கூடிய பரகால நாயகி என்னை பார்க்க சில நாட்களாக வரவில்லையே, ஏன் ஏன் என்று ஏக்கப் பெருமூச்சோடு பாற்கடலிலிருந்து புறப்பட்டு விண்ணிலிருந்து மண்ணுலகம் நோக்கி வருகின்றான்.
அதற்குள் பரகால நாயகி பூந்தோட்டத்திலே பூ பறிக்கச் செல்கின்றாள். இதை அறிந்த தெரிந்த புரிந்த பெருமாள் ஒரு வேட்டுவ கோலத்தில் அந்த இடது கையில் அப்படி அம்போடும் வலது கையில் வில்லோடும் ஒரு அம்பரா துணியோடு எடுத்து புறப்பட்டு தோட்டத்திற்குள்ளே வேட்டைக்காரனாக வருகின்றான். இந்த பரகால நாயகியாக இருக்கக்கூடிய தலைவியை பார்த்து விட்டான். அருகிலே செல்கின்றார்கள். பல மணி நேரம் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். மிகுந்த மகிழ்ச்சியோடு எம்பெருமான் அங்கிருந்து விடைபெறுகின்றான். பரகால நாயகியினுடைய பக்கத்திலே இருந்து பணிவிடை செய்யக்கூடிய தோழி ஓடி வருகின்றாள். தலைவனை பார்த்தாயா, பேசினாயா, என்ன நடந்தது, ஏது நடந்தது என்றெல்லாம் கேட்பதாக வரிகள் உண்டு. அதற்கு அவள் சொல்கின்றாள், அவருடைய தாமரை போன்ற கரங்கள் இருக்கிறதே, அந்த தாமரை போன்ற கரங்கள் என் கரத்தை பற்றியது. வாய் இருக்கிறதே கமலம் போலும் தாமரை போன்ற அந்த திருமாலின் திருவாயால் என்னிடத்தில் உரையாடினார். அடுத்த வார்த்தை ரொம்ப முக்கியம். கண்குழையும் அங்கம் தாமரை போன்ற அந்த திருக்கண்களால் என்னை பார்த்தார் என்று தாமரையை மையப்படுத்தி திருமாலும் தலைவிக்கும் நடந்த உரையாடலையெல்லாம் தன்னுடைய தோழிக்கு சொன்னாள். கைவண்ணம் தாமரை, வாய்க்கமலம் போலும் கண்ணிமையும் அரவிந்தம் என்று அந்த மகிழ்ச்சி பொங்க சொல்லக்கூடியதைத்தான் பத்மநாபாய நம என்று நாம் விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் சொல்லி வருகின்றோம். இன்னும் நம்முடைய வைணவ பெரியவர்கள், நான் அடிக்கடி சொல்வது உண்டு, டாக்டர் உவே வெங்கடேஷ் அவர்கள் 1000 நாமம் 1000 கதைகள் என்று சொல்லி வருகின்றார். அதில் புத்தக வடிவில் எத்தனையோ பேர் சகஸ்ரநாமத்திற்கு விளக்கம் எழுதியிருந்தாலும் கூட நவீன உலகத்தில் நம்முடைய அடியார் கூட்டத்து பெருமக்கள், வைணவ பெருமக்கள் வாழ்வியலோடு விஷ்ணு சகஸ்ரநாமத்தை ஒன்றி படிக்க வேண்டும் என்பதற்காக இந்த பத்மநாபாய நம என்கின்ற வார்த்தையை சொல்வதால், அப்படி சொல்லி அர்ச்சனை செய்வதால் மலர் போன்ற அந்த கரத்திலும் கண்ணாலும் நாவாலும் பேசினார் என்று பரகால நாயகி சொன்னதைப் போல நாம் அழைத்தால் என்ன நன்மை கிடைக்கும் என்று ஒரு கேள்வியை எழுப்பினீர்கள் என்று சொன்னால், உடல் பருமன் உள்ளவர்கள் அழகாகி நல்ல வடிவம் பெற்று பொழிவு பெற்று தாமரை போன்ற இதழ்கள் மலர்வது போல நம்முடைய உடல் மென்மைத்தன்மை அடைந்து சுகபோக வாழ்க்கை ஆனந்தம் அடையலாம் என்பதை அழகாக விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் 348வது திருநாமம் சொல்கிறது.
நான் தொடக்கத்திலேயே சொன்னேன், இந்த சகஸ்ரநாமம் சொல்வதால் என்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கிறது என்று. பொதுவாக ஒரு மந்திரத்தை சொல்வதால் என்ன பயன் என்று தெரிந்து கொள்வது மகிழ்ச்சி என்றாலும் அதற்காக மட்டுமே நாம் சொல்லக்கூடாது, இயல்பாக இயற்கையாக சொல்ல வேண்டும். நான் ஒவ்வொரு அடியார் திருக்கூட்ட வைணவ பெருமக்கள் மட்டுமல்ல, எல்லா பக்தர்களிடத்திலும் ரங்கனுடைய அடிவற்றி கேட்டுக்கொள்கின்றேன். பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய பரம்பொருளாகிய பரந்தாமன் ரங்கனை நீங்கள் மனதார அடைவதற்கு சொல்ல வேண்டிய மகோ உன்னதமான உச்சித்தமான சகஸ்ரநாமத்தினுடைய உன்னத திருநாமம் 348 பத்மநாபாய நம என்றால் பத்மநாப சுவாமியே நம் இதயத்தில் குடிபுகுந்து ஆனந்தம் தருவார். நாமும் பொழிவு பெறலாம். மீண்டும் நற்சிந்தனையோடு நாளை சந்திப்போம். வணக்கம்.